மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே தெய்வ வழிபாட்டிற்குரிய மாதமாகுங்க. இந்த அற்புதமான மார்கழி மாதம் முத்தியையும் நம்முடைய வாழ்நாள் முழுவதற்கும் தெய்வீக அருளையும் ஆசிர்வாதத்தையும் தரக்கூடிய அற்புதமான மாதமாகுங்க. நம்ம இந்த மாதத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகள், மந்திரங்கள் போன்றவை பல மடங்கு அதிகமான பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த மார்கழி மாதத்தில் மறக்காமல் நம்ம செய்ய வேண்டிய மூன்று விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் அப்படிங்கிறது தெய்வ சக்தி அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய அற்புதமான மாதமாகுங்க. இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் பார்த்திங்கன்னா பல மடங்கு அதிகமான பலன்களை கொடுக்கும். நம்ம இந்த மாதத்தில் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொன்னான காலந்தாங்க இந்த மார்கழி மாதமாகும். இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயணருடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் மார்கழி மாதத்துல முதல் நாள் தொடங்கி இந்த மாதம் முழுவதும் இந்த விஷயங்களை நம்ம தவறாமல் கடைப்பிடிச்சிட்டு வர வேணுங்க. இப்படி நம்ம கடைப்பிடிப்பதனால இறைவனுடைய அருளும் பிரபஞ்சத்துடைய ஆற்றலும் அளவில்லாத நன்மைகளை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மார்கழி மாசத்துல அதிகாலையில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையிலான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிக்க வேணுங்க. இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தில் இருந்து பூமிக்கு வரக்கூடிய தெய்வ சக்தியோட ஆற்றல் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சமயத்தில் நம்ம எழுந்திருப்பது நமக்கு விருப்பமான தெய்வத்தை நம்ம யாகம் செய்வதற்கு சமமான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. அதனால தான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு குளித்து விட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் கிழக்கு திசையை பார்த்தபடி நம்ம விளக்கேற்றி வழிபட வேணுங்க. நம்ம பூஜை செய்யும் போது ஓம் லக்ஷ்மி நாராயணா நமோ நமக என்ற மந்திரத்தை நம்ம நூற்றி எட்டு முறை சொல்ல வேணுங்க. இல்லைன்னா ஆண்டாளுடைய திருப்பாவை பாசுரங்களை நம்ம பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இது பெருமாளுக்கு ரொம்பவே விருப்பமானது அப்படிங்கிறதுனால பெருமாளுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவில் இருந்துச்சுன்னா அங்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யலாங்க.
அதுவும் பெருமாள், ஆண்டாள், மகாலட்சுமி போன்ற மூன்று தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவிலுக்கு செல்வது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. மார்கழி மாசத்துல நம்ம அதிகாலையில் பெருமாளுடன் லட்சுமி தேவியை நம்ம தரிசனம் செய்வது பத்து மடங்கு புண்ணிய பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. மேலுமே மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் துளசி மாலை படைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பாகுங்க. துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி நம்ம இந்த மார்கழி மாசத்துல வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்படி செய்வதனால அனைத்து விதமான பாவங்களும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா மார்கழி மாசத்துல நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போடுவது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த மாசத்துல நம்ம வீட்டு வாசல்ல போடக்கூடிய கோலத்திற்கு தனித்துவமான சக்தி இருக்குதுங்க. பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய தெய்வ ஆற்றலை நம்ம போட்ட கோலம் ஈர்க்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. ஒவ்வொரு முறையும் அந்த கோலத்தை நம்ம கடந்து போகும்போது அந்த தெய்வீக ஆற்றலானது நம்முடைய உடலுக்குள்ள வந்து சேருமாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போடுவது அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கு மங்களத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. அதுலேயும் மார்கழி மாசத்துல கோலம் போடுவது சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. மார்கழி மாசத்துல முதல் நாள் தொடங்கி மார்கழி மாதம் முழுவதுமே இந்த மூன்று விஷயங்களை நம்ம தவறாமல் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா தெய்வீக அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியுடைய அருள் கடாட்சகமானது நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்யும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இதை இப்படி செய்வதனால குறைவில்லாத செல்வ செழிப்பானது ஏற்படுங்க. எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியடையுங்க. நமக்கு மன மகிழ்ச்சியானது ஏற்படும், மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த வழிபாடுகளை நம்ம மார்கழி மாதம் முழுவதும் செய்வது நமக்கு பரிபூரணமான அருளை பெற்றுக் கொடுக்குங்க. இந்த அற்புதமான மார்கழி மாசத்துல பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம் மட்டும் இல்லை, மற்ற நாட்களிலும் விரதம் இருந்து நம்ம இறை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நலன்களையும் பெற முடியுங்க. தெய்வங்களை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து வரக்கூடிய மாதமாக சொல்லக்கூடியது இந்த அற்புதமான மார்கழி மாதமாகுங்க. மார்கழி மாதம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டிற்குரிய சிறப்பான மாதமாகுங்க. காக்கும் கடவுளான பெருமாளே பகவத்கீதையில மார்கழியே தனக்கு விருப்பமான மாதமாக சொல்லி இருக்கிறாரு. இந்த மாசத்துல விஷ்ணு வழிபாடு மட்டும் இல்லாம சிவ வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம மார்கழி மாசத்துல அனைத்து வைணவ தலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே கோவில் நடையானது திறக்கப்பட்டு வழக்கமாக பாடக்கூடிய சுப்பிரபாதத்திற்கு பதிலாக ஆண்டாளுடைய திருப்பாவை பாசுரங்களானது பாடி திருப்பள்ளி எழுச்சியானது நடைபெறுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா சிவாலயங்களில் மாணிக்க வாசகர் அருளிய திருவெண்பாவையானது பாடப்படும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த அற்புதமான மார்கழி மாசத்துல நம்ம தெய்வ அனைத்து தெய்வங்களை வழிபடுவதனால நமக்கு வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மார்கழி மாதம் தேவர்களுடைய விடியற்கால பொழுது அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு சிறப்புகளும் பலன்களும் அதிகமாக இருக்குங்க. அதனால தான் மார்கழி மாதத்தை மார்கழி மாதத்தில் அதிகாலையிலேயே எந்திரிச்சு கோவிலுக்கு செல்ல வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள். அந் அதே போல் பார்த்திங்கன்னா அதிகாலையில் தெய்வீக ஆற்றலானது அதிகமாக நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தெய்வீக ஆற்றல் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய மார்கழி மாதத்தில் குறிப்பிட்ட விஷயங்களை செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நினைத்தது நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. கடவுளுக்கு முன்னாடி வைத்த கோரிக்கைகள் அப்படியே நிறைவேறுங்க. இந்த மாசத்துல இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது சிறப்பானது அப்படின்னாலும் கூட இஷ்ட தெய்வத்திடம் நம்மளுடைய கோரிக்கைகளை சொல்லி வேண்டிக் கொண்டோம்னா அது அப்படியே நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு பலன்கள் அதிகமாக இருக்குங்க. அதுலேயும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த வேலையில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு அதீத சக்தி கொண்டதாகும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு குளித்து விட்டு நம்ம வீட்டு வாசலை தெளித்து கோலம் போட வேணுங்க. அதற்கு பிறகு வாசலில் நிலைவாசலுக்கு வெளிப்புறமாக இரண்டு அகல் விளக்குகளை நம்ம ஏற்றி வைத்து வழிபட வேணும். அதற்கு பிறகு வீட்டுக்குள்ளே சென்று பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து உங்களுடைய வேண்டுதல் இல்லைன்னா கோரிக்கைகள் என்னவோ அதை மனதார சொல்லி நீங்கள் வேண்டிக் கொள்ள வேணுங்க. மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து முப்பது நாட்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலானது நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மார்கழி மாசத்துல பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் அங்கே நடைபெறக்கூடிய பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ளலாங்க. அதோடு மார்கழி மாதம் முடியும் வரைக்குமே அதிகாலை நடைபெறக்கூடிய பூஜைகளுக்கு தேவையான பொருட்களை உங்களால் முடிஞ்சிச்சுன்னா வாங்கி கொடுக்கலாங்க. அப்படி முடியாதவங்க குறைஞ்சபட்சம் பால் மட்டுமாவது நீங்கள் வாங்கி கொடுப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் பூஜைகளில் நீங்கள் கலந்து கொள்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இதனால் தெய்வ அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. தெய்வத்தின் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக விலகத் தொடங்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் அன்னதானம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. தினமும் அன்னதானம் செய்ய முடியாதவங்க கோவிலில் சாமிக்கு படைக்கக்கூடிய நெய்வேத்திய பிரசாதத்திற்கு பணம் கொடுக்கலாங்க. இல்லைன்னா அந்த பிரசாதத்தை மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் குளிரில் இறைவனை தரிசிக்க வேணும் என கோவிலுக்கு வரக்கூடிய நிறையா பேர் பார்த்திங்கன்னா இதமாகவும் அவர்களுடைய வயிறு நிறைய அன்னதானம் கொடுப்பதும் மிக உயர்வான பலன்களை பெற்று கொடுக்குங்க.
மார்கழி மாதங்கிறது தட்சிணாயன காலத்துடைய நிறைவான மாதமாகுங்க.
இந்த மாசத்தை தேவர்களுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாசத்துல நம்ம இறை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற மாசமாகுங்க. அதனால தான் எந்த ஒரு சுபகாரியமும் இந்த மாசத்துல செய்வது கிடையாதுங்க.
மேலுமே பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தின் ஆரம்ப காலமாக சொல்லக்கூடிய மார்கழி மாசத்துல தாங்க பெருமாளுக்குரிய வைகுண்ட ஏகாதசி விழாவும் சிவனுக்குரிய ஆருத்ரா தரிசன விழாவும் நடைபெறும். பல சிறப்புகள் கொண்ட இந்த தெய்வீக மாசத்துல ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சில குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மார்கழி மாசங்கிறது ரொம்பவே புண்ணியமான மாசமாகுங்க. தமிழ் மாசங்கள்லேயே இந்த மாசத்துல நம்ம செய்கின்ற வழிபாடுகள் பிரார்த்தனைகள் அனைத்துமே அதிகப்படியான பலன்களை கொடுக்குங்க. மார்கழியின் முப்பது நாட்களும் ஒரே ஒரு வழிபாட்டை நம்ம வீட்டில் தவறாமல் செஞ்சுட்டு வந்தோம்னா நம்முடைய வீட்டிலையும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி வளர்ச்சியான வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மிக எளிமையான இந்த வழிபாட்டை நம்ம செஞ்சுட்டு வருவதனால பல புண்ணியங்கள் நமக்கு கிடைப்பது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. மார்கழி மாசத்துல வரக்கூடிய முப்பது நாட்களுக்கும் நம்ம அதிகாலையில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நம்ம தலைக்கு குளித்து விட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்ய வேணுங்க. வீட்டுக்கு பூஜை அறையில் பூஜை செய்வதற்கு முன்னாடி நம்ம வீட்டு நிலைவாசப்படியில் இந்த வழிபாடு ஒன்று செய்ய வேணுங்க. வாசலை நம்ம சாணத்தால் மொழுக வேணுங்க. பச்சரிசி மாவால் நம்ம கோலம் போட வேணும். கிராமத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாணம் அப்படிங்கிறது சீக்கிரமாகவே கிடைக்குங்க. ஆனால் நகரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சிலருக்கு கிடைக்குங்க, ஒரு சிலருக்கு கிடைக்காது. அப்படியே சாணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மஞ்சள் தூளில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காய் பொடியை கலந்து நீங்கள் சாணத்தால் மொழுகுவது போல் உங்கள் வீட்டு வாசலை மொழுகி அதன் மீது நீங்கள் கோலம் போட வேணுங்க. வாசல்ல அரிசி மாவால் கோலம் போடுவது மிகப்பெரிய புண்ணிய பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. அரிசி என்ற சொல்லிலிருந்து அரி என்பது பெருமாளையும் ஷி என்பது சிவனையும் குறிக்கக்கூடியதாகுங்க. அரியும் சிவனும் ஒன்று இணைந்து இருக்கக்கூடிய அரிசி மாவுல நம்ம கோலம் போடுவது வீட்டிற்கு தெய்வீக தன்மையாக கொண்டு வந்து சேர்க்குங்க. அது மட்டும் இல்லாமல் அரிசி மாவுல கோலம் போடுவது அந்த மாவுல எத்தனை எறும்புகள் சாப்பிடுதோ அத்தனை பேருக்கு அன்னதானம் கொடுத்தா புண்ணிய பலனானது நமக்கு கிடைக்குங்க. அது கூட சேர்ந்து காவி நிறத்தில் பட்டை அடித்து கோலம் போடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மகாலட்சுமி பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க.